ஓம் சக்தி. நாம் ஒரு மனிதனின் ஒரு மணி நேர தேவையை பூர்த்தி செய்கிறோம் என்றால் உண்மையில் அது உதவிதான். ஆனால் அவனுடைய ஒரு வருடத்தின் தேவையை பூர்த்தி செய்தோமானால் அது முன்னை விட பெரிய உதவி. அவனுடைய தேவையை முழுவதும் நாம் பூர்த்தி செய்தோமானால் அதுவே நம்மால் அவனுக்கு செய்யக்கூடிய மகத்தான உதவியாகும். நமது துன்பங்களை அறவே ஒழிக்க ஆன்மீக ஞானத்தாலேயே முடியும். மற்ற எல்லாவற்றையும் நமது தேவைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கே நீக்க முடியும். தேவை என்னும் நினைவையே ஒருவன் மனத்திலிருந்து ஆன்மீக ஞானத்தால் மட்டுமே முழுக்க முழுக்க நீக்க முடியும். எனவே உதவிகள் அனைத்திலும் ஆன்மீகம் மூலமாக அளிக்கப்படும் உதவியே தலை சிறந்த உதவியாகும். யார் ஆன்மீக ஞானத்தை தருகிறானோ அவனே மனித சமுதாயத்திற்கு சிறந்த நன்மை செய்தவன் ஆகிறான். அதுபோலவே ஆன்மீகம் மூலம் யார் உலகத்திற்கு உதவி செய்கிறார்களோ அவர்களே அளவற்ற சக்தி வாய்ந்தவர்களாகவும் இருப்பதை நாம் காண்கிறோம். ஏனென்றால் ஆன்மீகம்தான் நம்முடைய செயல்கள் அனைத்திற்கும் உயிர் நாடியாகும். சுவாமி விவேகானந்தர். அன்னையின் எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டுமானால் நம் சித்தர் பீடம் வலுவாக கால் கொள்ள வேண்டும். அதற்கு நிதி ஆதாரங்கள் வேண்டும். அறநிலையின் நோக்கத்திற்கு இசைவாக சக்தி பீடங்களும் வார வழிபாட்டு மன்றங்களும் இணைந்து வந்தால் மட்டுமே அது சாத்தியம். நம் அறநிலையை பொருளாதார வலிமையுடன் இருந்தால் மட்டுமே சக்தி பீடங்களின் வளர்ச்சிக்கு உதவ முடியும். சக்தி பீடங்கள் வலுவாக இருந்தால் தான் வார வழிபாட்டு மன்றங்கள் வலிமையுடன் வளர்ந்து செவ்வாடை தொண்டர்களின் உறுதியான பக்தியையும் அயராத தொண்டையும் சார்ந்திருக்கிறது. சில தொண்டர்களின் மனம் அன்னையின் திருவுளத்திற்கு இசைவாக வர மறுப்பதாலும் அன்னை எதிர்பார்க்கிற பணிகள் தீவிரமாக நடைபெறாமல் தேங்குகின்றன. அறம் வளர்க்கும் பண்ணைகளாக இவை நாடு முழுவதும் இயங்க வேண்டும் என்பது அன்னையின் எதிர்பார்ப்பு. ஒரு புறம் ஆன்மீக வளர்ச்சி, இன்னொரு புறம் ஏழைகளை உயர்த்தும் பொருளாதார வளர்ச்சி என்பது அன்னை வகுத்த திட்டத்தின் அடிப்படை. ஓம் சக்தி. வெள்ளை உள்ளம். மக்கள் வெள்ளம் அதிகமானாலும் ஆன்மீகத்தில் வெள்ளை உள்ளத்துடன் இருக்க வேண்டும். வெள்ளைக்கு இல்லை கள்ளச்சிந்தை. தன்னறிவு, தன் உள்ளம் ஆகியவற்றை கொண்டு தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டும். சோதனை, வேதனை, கஷ்டம், நஷ்டம் எல்லாவற்றிலும் அகப்பட்டால்தான் எல்லாம் நல்லதாக தெரியும். சோதனையை சாதனையாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். இனிப்பே சாப்பிட்டாலும் திகட்டிவிடும். வாழ்க்கையின் கசப்பான அனுபவமும் வேண்டும். ஆன்மீகத்தில் நீங்கள் இன்னும் வளரவில்லை, ஒலி அலைகள் பல விதமான கருவிகளில் சேரும்போது இசை உருவாகிறது. அதுபோல இயற்கையில் தான் பல தெய்வங்கள் இருக்கின்றன. காற்றலையை கொண்டு இது எந்த இசை என்று தெரிந்து கொள்ளலாம். அதுபோல உன் உள்ளத்திலிருந்து வருகிற அலைகளை கொண்டு நீ யார் என்று தெரிந்து கொள்ளலாம். உலகத்தால் வெறுக்கப்பட்டவர்கள் என்னிடம் வந்தால் வளர்க்கப்படுவார்கள். வெளி வேஷத்தை வைத்து ஆன்மீகத்தில் ஒருவனை எடை போடக்கூடாது. உடல் பெருகக்கூடாது, உள்ளம் பெருக வேண்டும். தலை பெருகக்கூடாது, அறிவு பெருக வேண்டும். உடலால் பெரிய மனிதனாக இல்லாமல் உள்ளத்தால் பெரிய மனிதனாக இருக்க வேண்டும். செடியை வைத்துவிட்டால் தண்ணீர் ஊற்றி வளர்த்தே ஆக வேண்டும். நீங்கள் வைத்த ஆன்மீகத்தை வளர்த்தே ஆக வேண்டும். உன்னுடைய ஆன்மாவை வைத்து இங்கே நான் ஆன்மீகம் வளர்க்கிறேன். நீ உண்மை உணர்வோடு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும். வேஷம் போடும் ஆன்மீகம் நீண்ட நாள் நிலைக்காது. இங்கே நாம் நட்டு வைத்த ஆன்மீகம் என்ற செடி நன்றாக வளர்ந்து காய் காய்த்து அதன் பலன் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அதற்காகவே மருத்துவ தொண்டு, கல்வி தொண்டு, தொண்டு நிறுவனங்கள் இவற்றின் வளர்ச்சிக்கு நீங்கள் அன்புடனும் பாசத்துடனும் ஆர்வத்துடனும் தொண்டு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வ சக்தி கூடும். அடுத்த பிறவி இருக்காது. ஆனால் ஒரு பொருளை அடைந்துவிட்ட பிறகு ஆர்வம் குன்றி விடுகிறது, தொய்வு ஏற்பட்டு விடுகிறது, அதனால் பயனும் குறைந்து விடுகிறது. ஆலயத்திற்கு வரும்போது ஏதோ வந்தோம் போனோம் என்றில்லாமல் தொடர்ந்து தொண்டு செய்ய வேண்டும். அன்பு விதைக்க வேண்டிய இடத்தில் வம்பு கூடாது. அடுத்தவர்களை குறை சொல்லக்கூடாது. தன் குறைகளை மறைத்து கொண்டு மற்றவர்களின் குறைகளையே பேசுவதில் பயனில்லை. அத்தகைய பேச்சினால் ஒருவன் முன்னேற முடியாது. ஓட்டை கப்பலில் செல்பவன் கரையேற முடியாது. பிறர் குறைகளையே பேசித் திரிபவன் ஆன்மீகத்தில் கரையேற முடியாது. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.